ஒரு வீட்டு கேட்டில் மன்னிக்கவும் தற்போது தவம் தியானம் செய்யப்படுவதில்லை அப்படின்னு எழுதியிருக்கு. இதை பார்த்து அந்த வாட்டர் வாரியருக்கு உயர் திறந்த செயலை செஞ்சிட்ருக்காங்க, ஆனால் ஏன் இப்போ செய்யறதில்ல அப்படின்னு அந்த குழப்பத்தில் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டில் ரெண்டு வயதானவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு இந்த வாட்டர் வாரியர் கேட்குறாரு, தவம் தியானம் இவை ரெண்டுமே மக்களுக்கான சிறந்த சேவையாச்சே, ஆனால் ஏன் இப்போ செய்யறதில்லைன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த வயதானவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதன் முழுமையாக மனிதனாகணும்னா முதல்ல தன்னை உணர்ந்துக்கணும், அப்போ தான் தானம் தவம் ரெண்டுமே சிறப்பாக இருக்கும். இந்த இரண்டு நட்பண்புகளும் உலகத்தில் சமநிலையை உண்டாக்கும். ஆனால் இதெல்லாம் நிலச்சிருக்கணும்னா உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகிருக்கணும். இதுக்கு அடிப்படை ஆதாரம் தொழில் தான். ஆனால் அதை விட அவசியமானது மழை. மழை இல்லைன்னா விவசாயம், உணவு, மகிழ்ச்சி இதெல்லாம் இல்லாமல் போயிடுது. மனிதன் தன்னை இழந்துடுறான். இதனால் தவமும் செய்ய முடியாது, தானமும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த வயதானவங்க. இந்த பயணத்தை தான் மழை எவ்வளோ முக்கியம், நீர் எவ்வளோ இன்றியமையாதது அப்படின்னு புரிய வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு அந்த வாட்டர் வாரியர். இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மழை மட்டும் இல்லாமல் போயிடுச்சுன்னா இந்த உலகத்தில் பிறருக்கு செய்யும் தானம் இல்லாமல் போயிடும். அதே போல் தனக்கு செய்யும் தவமும் இல்லாமல் போயிடும். தானம் தவம் இருக்கணும்னா மழை அவசியன்றதை புரிஞ்சுக்குங்க. இந்த கதை சொல்லும் திருக்குறள் என்னன்னா, தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனில். நீர் இல்லைன்னா ஒழுக்கம் இருக்காது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க அடுத்த கதைக்கு காத்திருங்க. வானம் பெய்யாமல் போயிடுச்சுன்னா திருவிழாவும் இல்லை, வழிபாடும் இல்லை. அது என்னன்னு தெரிஞ்சுக்க பின் கதையை போய் பாருங்க. திருக்குறள் கதையில பற்றி தெரிஞ்சுக்க என்னைய ஃபாலோ பண்ணுங்க.